அதனால நமக்குன்னு ஒரு ஆளை கூப்பிடுவோமா?
கூப்பிடுமா.
ஏன் ஆசை தம்பி,
ஓ ஆ
ஏன் ஆசை தம்பி, போன வாரமே போயிடும் வார்த்தையை பொழைச்சிட்டவா பொழைச்சிட்டவா, சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா,
அவன் பொழைச்சுக்கிட்ட சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தானை பார்த்து சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணி.
அத்தான பார்த்து அசத்து போய் நின்னாளா.
நான் பப்புனை தானே கூப்பிட்டேன். லலா, லலா, லலா.
லலா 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 லலா.
நீ மம்புட்டி எடுத்துக்கிற உன்னை விட்டு அறுவாள்.
அண்ணே கம்மா கம்மா வேலை பார்க்க போறாரு. ஆ குளத்து வேலை.
எனக்கு கேட்டாலும் நான் பீதி கலைஞ்சிடுறேன். அவனுக்கு என்னன்னு தெரியல.
ஆ இது யாருக்கு குழி பறிக்க போற? எங்க நாளையத்துக்குமா?
நீங்க யாருங்க, எங்க வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, என்ன வேலைக்கு வந்தீங்க, என்ன பேச வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க, என்ன நினைச்சிட்டு வந்தீங்க, என்ன வேணும் உங்களுக்கு, உங்களை யாருங்க கூட்டிட்டு வந்தது, யார் உங்களுக்கு ஏஜென்ட், நீங்க என்ன வேலைக்காக இங்க வந்தீங்க, எங்க சாப்பிட்டீங்க, எதுக்காக வந்தீங்க, என்ன எதுவும் புரியாம நீங்க வாட்டுக்கு இப்படி மம்மட்டி தூக்கிட்டு வந்து நிக்கிறீங்க. ஓ, நீங்க ஒரு வேலை விவசாயம் இல்ல எது வாழ்க்கை வர படைக்க வந்தீங்களா, இல்ல மம்முட்டியை தூக்கிட்டு எங்க போக வந்தீங்க, இல்ல காடு கரைக்கு போகாது யாரும் வரக்கூடாது பள்ளம் தாண்டி அதுக்குள்ள போகலான்னு வந்தீங்களா, இல்ல உங்களுக்கு நீங்களே குழி வெட்டிட்டு படுத்துக்கலாம்னு வந்தீங்களா, எதை நினைச்சிட்டு இதை வேற தூக்கிட்டு வந்திருக்கீங்க? எப்பதான் பேசுவீங்க? ஒரு பொம்பளை பிள்ளை வந்ததுல நானே பேசுறேன், நானே பேசிட்டு இருக்கிறேன், நானே பாடுறேன், நானே ஆடுறேன், நீங்க பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க யார் முதல்ல? இந்த மம்மட்டி எதுக்கு? யார் எது மழுங்க கழுங்கல் ஆயிருச்சா?
எல்லாம் உழுது போட்டுட்டு இருக்காங்க.
உழுது போடுறாங்க, உளுந்த போடுறாங்க, ஏய் உழுது போடுறாங்க, உளுந்த போடுறாங்க.
விவசாயம் தான் போடணும்.
உனக்கு இதுல என்ன வேலை? நான் தான் என்ன கேட்கிறேன், நீங்க கேட்க வந்து நீங்க என்ன செய்ய வந்தீங்க நான் அதைத்தானே கேட்கிறேன். அப்ப அதைத்தானே சொல்லணும்.
போ
நீங்க எப்ப எப்ப சொல்லுவீங்க? நான் கேட்கிறேன்,
இங்கிட்டு வாங்க.
மைக்க பார்த்து.
அந்த மைக்கு நேரம்
நான் தான் கேட்கிறேன், நீங்க எதுக்கு வந்தீங்கன்னு நான் கேட்கிறேன். அதை சொல்றதை விட்டுப்பட்டு நீங்க வாட்டுக்கு இப்படி வள வளன்னு பேச நின்றுட்டு இருக்கிறீங்களா, என்ன அர்த்தம்?
போ. நான் நான் பம்
நான் தான் ஒரு பொம்பளை பிள்ளை வந்ததுல இருந்து கேட்டுட்டே இருக்கிறேன், இதை எதுக்கு தூக்கிட்டு வந்தீங்க தான் நான் கேட்கிறேன்.
நான்
அதை சொல்லாம அப்படியே நின்றுட்டு இருக்கிறேன்.
நான் என்ன என்ன நிமிஷம் போட்டு வந்திருக்கிறீங்க?
நீங்க என்ன வேலைக்கு வந்தீங்கன்னு அதை தான் கேட்கிறேன், என்ன பேச வந்தீங்களோ அதை தான் கேட்கிறேன். எதுக்காக வந்தேன்னு தெரியாம இதை தூக்கிட்டே நிக்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப பைக் செட்டுக்கார போட்டு இதுல அடிக்கலான்னு வந்தீங்களா எப்படி?
ஆஹா ஏய்
இல்ல பெட்டிக்கார அடிக்கலான்னு வந்தீங்களா? இல்ல மிரு
ஏமா என்னை தூக்கி போட்டு அடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா?
இல்ல மிருதங்கார அடிக்கலான்னு வந்தீங்களா?
ஏன் இத்தனை நாள் அடி வாங்கி பத்தது இல்லையா?
ஆ பேசலாமா?
நீங்க பேசுறீங்களா? நீங்க பேசுங்க, பேச வந்ததை பேசுங்க, என்ன பேச நினைக்கிறீங்களோ அதை பேசுங்க, நாட்டுக்கு நல்ல கருத்து சொல்றதுமா அதை பேசுங்க, நல்ல விஷயத்துக்கு அதை பேசுங்க.
ஆமா. ஒரு ஒரு நான்
உங்களை பேசத்தான் முருகன் கூட்டிட்டு வந்திருக்காரு.
போ
நான் வேணான்னு சொல்லலையே, உங்களுக்குன்னு ஒரு மைக் இருக்கு.
போக
பேசுங்க. எப்ப பேசுவீங்க?
ரவுடி முண்டை ரவுடி முண்டையா இருப்பா பாருக்குதியா.
எப்ப பேசுவீங்க? நீங்க பேசுவீங்க தான் நானும் பார்த்துட்டே இருக்கேன்.
ஒரு பொம்பளை
பேசாம நின்றுட்டு இருந்தா நான் என்ன சொல்ல? நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
அண்ணே ரூபி அண்ணே மைசெட்டுக்கார எடுத்து வச்சுட்டு பேசாம சாவட்டு வெளி வெளின்னு போட்டும்.
ஏய், நீங்க யாருங்க? எங்க வந்தீங்க?
ஒரு பொம்பளை பிள்ளை பொறுமையா பத்த
எதுக்கு வந்தீங்க? பொம்பளை பிள்ளை. நான் பொம்பளை பிள்ளைதாயா? நான் பொம்பளை பிள்ளைதாயா? பொம்பளை பிள்ளை.
ஏன் சந்தேகமா இருக்கா கேளு.
என்ன பேச்சு? என்ன பேச்சு? என்ன ஏய்? என்ன என்ன கோயிலாத?
தள்ளி விடுங்கிறேன், கொண்டு பைபாஸை பார்த்து தள்ளி விடு.
பொம்பளை பிள்ளை பொறுமையா இருக்கணும். பொம்பளை பிள்ளை ரவுடி மாதிரி ஆடக்கூடாது.
விடாதீங்க அவனை, விடாதீங்க. ஓடிடுறா, அப்படியே ஓடிடுறா. டே செவல. டேய் ஓடு மச்சா, ஓடு.
நாடகம் நல்லா இருந்தால் தானே சிரிப்பாக மக்கள்.
ஆ
நாடகம் சரியில்லைன்னா வந்து யாரா கொண்டாந்து.
விடாதீங்க அவனை, வெட்டு கொத்துக கொள்ளுக. இந்த அந்த பாடுவா அப்படி பாடு. ஆ இந்த ராஜபாட்டு வந்து அப்படி அவர் பாடுவார். சாமி அழைக்கிறப்ப பாடுறேன் அப்படின்னா. ஆ இல்லை எனக்கு தெரியாத அவர் பாடுவார். டேய் என்னடா இங்க போய் உங்க குடும்ப சண்டையில வீட்டுல வச்சுக்கடா, வாங்கடா இங்க.
ஏ பப்புன் டான்ஸ் காணாமப்பா, இங்க பா.
ஏய்
ஆ ஏ நீ நம்ம குஞ்ச பிடிக்கிற.
ஏய் நீ என்ன மைக்க வீட்டுல உழைங்கடானே இங்க வந்துகிட்டு உழைக்கிறாங்க பாரு. ஆ
ஹலோ
அம்மா நீ நீ அவன் ஓசை காலி பண்ணி விட்றாதம்மா. அம்மா இந்தம்மா போட்டு அட்டி விட்டு.
உன்னால நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம். கோயிலா கத்திக்கணுமா? கோயிலா ஏய் தூங்க மச்சி.
ஆ என்னது யாருக்கு?
சேனை தாய்க்கிச்சு.
பத்திகாலிக்கா?
சேனை தான் முடிச்சிருக்காங்க. சேனைக்கு தான் முடிச்சிருக்காங்க.
அம்மா அந்த டெட் பாடியை தூக்கி மேலே போடுமா. அம்மா அவங்க எடுத்து போ, எடுத்துட்டு போடு.
உடியாந்துரு உடியாந்துரு, ஓடிரு ஓடிரு.
ரவுடி முடியா இருப்பா பிறகுதியா? முருகனே உனக்காண்டி பொறுமையா இருக்கிறேன்.
இல்லாட்டி என்ன பண்ணுவ? இல்லாட்டி என்ன பண்ணுவ?
ஆ அப்படி செய்யுங்கிறேன். தூக்கி போட்டு குத்து. ம்
எந்திரியா. ஆளை முகரை பாரு.
விடாதீங்க, கொல்லுங்கள் கொல்லுங்கள்.
ஏன் அந்த பிள்ளை என்ன கேக்குது தெரியுமா?
என்னான்னு ஆ
ஏய் ஏய், என்ன என்னன்னு எந்திரியா பேசுமா பேசியா?
உனக்கு மைக் போ.
எனக்கு மைக்கு கொடுத்தாங்க, மைக்ல என்னத்த கிழிக்க போற?
அட ரவுடி முடியா பரிய புடிச்ச.
ஏய்,
என்ன பண்றது பாத்தியா?
அம்மா, என்ன பத்தியா? என்ன பத்தியா?
இல்ல மைக்கு சரியா கொடுத்துருக்காங்க. மைக்கு சரியா.
என்ன பத்தியா?
இங்க பொம்பளை பிள்ளை முதல்ல பொறுமையா இருந்த பழகு.
என்ன
ஒரு பொம்பளை பிள்ளை வாய் என்னமோ என்ன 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 கேட்ட? இல்ல என்னமோ என்ன கேட்ட? ஏன் வந்தா, எதுக்கு வந்தா, எப்படி வந்தா, எங்க வந்த?
நான் தான் கேட்டேன். ஏன் வந்தா, எதுக்கு வந்தா, என்ன வேலைக்கு வந்தா, என்ன மசாலா புடுங்க வந்தியா? உனக்குலாம் என்ன இருக்கா? மண்டை இருக்கா, மண்டை மூளை இருக்கா, மூளை அறிவு இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, சூட்டு இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, ரெட்டை இருக்கா, ஓரமா இருக்கா, ஒதுங்கி இருக்கா, சத்திர இருக்கா, பொத்துல இருக்கா?
ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளவு வாய் பேச. இப்ப நீனும் பேசி நானும் பேசி பார்க்கணுமா?
அட கோத்தா குண்டா விட உனக்கு
நானும் போன பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளை ரோட்ல ஆடுற பாடுற ஏதோ வேறு. நானும் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க.
பேச பேச்சுக்கு பேச்சு பாத்துக்கலாமா?
இப்ப பாப்போமா?
ஐயோ, உன்னோட தொண்டையா கோமால என்னோட தொண்டையா
இங்க ஓன் தொண்டை தொண்டை பார்த்து போறேன். ஒரு பொம்பளை பிள்ளை பொறுமையா இருக்கணும்.
பாத்துக்கலாம். ஒரு ஆம்பளை பிள்ளை வந்தவா போன மாதிரி பேசுறமா, ஆண்டமா வேணுமா பொம்பளை வந்து பேசுமா?
நானே போனா பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளை ரோட்ல பிள்ளை என்ன எது வந்துருக்கா, எப்படி வந்துருக்கா, என்ன வந்துருக்கா,
வந்துட்டு நீ பாட்டு பேசிட்டு இருக்க.
தலவதுக்கு சர்வ சாப்பிட்டா உட்காந்தா ஓடியா உட்காந்தா போற மட்டும் அந்த காலம் அரைக்கால் என்ன எப்படி எதுக்கு வந்து என்ன எதுக்கு வந்து என்ன அப்படியா இப்படி ஆத்திரமா முத்திரமா முத்திரமா சாத்திரமா எப்படி வந்து எதுக்கு வந்து பேசு லூசு முட்டை பேசு
நானும் ஒரு பொம்பளை பிள்ளை பேசிட்டு இருக்கேன். நான் என்ன பேசுறது தெரியாம பேசிட்டு இருக்கேன். நீ எதுக்காக வந்தா தெரிய மாட்டேங்குது. உனக்கு மண்டை இருக்கா, மண்டை இருக்கா, மூளை இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, தொண்டை இருக்கா, மேல ஹலோ ஹலோ
ஆனா ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
ஹலோ,
ஏய் தம்பி, ஏய் ஏய்
என்ன பேச சொல்ற? உனக்கு என்ன ஏன் ஆஃப் பண்ணி ஏய் ஏன் ஆஃப் பண்ணி விட்ட?
பேசி பாரு பேசி பாரு பேசி பாரு. ஆ ஓகே ரூபி போ போ ஓகே.
கதையை கொண்டு போகணும் தம்பி.
நீ மைக்க பொம்பளை ஒரு தந்திர அவுக்கா போட மாட்டேன்.
ஏ கதையை
நீ மைக்க போட்டுன்னு நான் கேக்குறேன்.
ஆ நெருப்பு நெருப்பு நெருப்பு
நானு அதாவது நம்மளை சுமந்தது பத்து மாசம் தாயி சுமந்தது பூமதேவி.
நீயா நானான்னு பாத்துக்கோமியா. நீ என்ன போட்டு
ஏய் ஆமா ஆமா கதை
பொம்பளை பிள்ளை பொறுமை பேசிருக்கிறேன். என்ன நினைச்சிருக்கீங்க? நானே போனா போது பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளை ரோட்ல ஆடுற பாரு பாக்கிறேன்.
ஆ கதை ஆ கதை ஆ கதை கொண்டு
ஏமா இவ்வளவு பேசுறிய, இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த இடத்துல உங்க நாலு பேர் வச்சிருக்காங்க. நான் ஆட்டக்கார பொண்ணு. நீ யாருங்க?
நான் ஒரு ஆட்டக்கார பையன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் சேர்ந்து,
ரெண்டு பேரும் சேர்ந்து நாலு பேரும் சேர்ந்து ஒரு பொம் இங்க பாரு, ஒரு பொம்பளை பிள்ளை குடும்பம் ஓட்டுற பொம்பளை பிள்ளை பொறுமையா பேசி பழகணும்.
நாலு பேரும் நாலு பேரும் சேர்ந்து வாடி புடுங்குங்க.
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வாய் இவ்வளவு இருந்தாலும் குடும்ப அட்டை தரித்திரம்னு அர்த்தம் தெரிஞ்சுக்க.
ஒரு ஆம்பளை இவ்வளவு அகங்காரத்துல ஆடினாலும் இந்த குடும்ப அட்டை தருத்திரியம்.
என்ன ஏன்னா பொம்பளை பிள்ளை பொறுமையா இருந்து பழகுமா. என்னமா ரொம்ப சடுவால பேசிட்டு இருக்கிற, என்னமா சட்டமா பேசிட்டு இருக்கிற?
ஏங்க நான் ஆட்டக்கார பொண்ணுங்க.
நான் ஒரு ஆட்டக்கார பையன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து போடுவோமா?
ஓடுமானைக்கு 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 அடி ரோட்டோர விட்டுக்காரி,
ஆ அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர விட்டுக்காரி,
இவ ரோட்டோர வீட்டுக்காரி,
அடிய ரோசாப்பு சேலக்காரி,
அடி ரோசா பூ சேலக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரி,
அடி ரோசா பூ சேலக்காரி,
நான் கட்டுமா போகட்டுமா,
நான் கட்டுமா போகட்டுமா?
அடியனை எதிர்த்து நிக்கிறேன் இவன் சிவத்த குட்டி.
அடி ஏத்து நிக்கிற சிவ சவத்த குட்டி,
அடியனை எதிர்த்து நிக்கிற இவ சின்ன குட்டி, குத்த குட்டி, குட்டி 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 குட்டி.
இவ ஏத்து நிக்கிற குட்ட குட்டி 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 குட்டி.
அடி வாடிக சபத்த புள்ளு ரொம்ப நாளாக உறக்கவல்லே.
அடி வாடிய சவந்த உள்ளே ரொம்ப நாளாக உறக்க வள்ளி.
வாகானே ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
வாகானே ஆலமரம் ஆலமரம் அடி ஆலமரம்
நேத்தா டான்ஸ் அருமை அருமை. அடிவாகானே ஏ ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
ஆலமரம்.
அடி உங்க விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே.
தன்னே நன்னானே உங்கதானே நன்னானே.
அடி விழுத விட்டு இப்ப கீழறங்கி கீழறங்கி கீழறங்கி.
ஏ விழித விட்டு இப்ப கீழறங்கி கீழறங்கி இந்த கீழறங்கி. அடி விழித விட்டு இப்ப கீழறங்கி கீழறங்கி.
அந்த கம்மக்கரம் அந்த கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா எங்களை கண்டுக்காம போறவள என்னத்தா.
அடி கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா எங்களை கண்டுக்காம பொறி அடி என்னாத்தா.
என்ன பாருடி சும்மா கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறவள என்னத்தா.
அடி கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா நீயும் கண்டுக்காம பொறி ஏழை என்னாத்தா. அந்த கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா நீயும் கண்டுக்காம பொறி ஏழை என்னாத்தா. ஓரா ஹே ஹே.
சுண்ணிய பிடிக்க நின்றுச்சா?
ஏ கேதுனி பிடிச்சாவே சாமி நின்ற முடியா.
ஆ
அந்த கம்மா கரை போறத்தில கண்ணாத்தா அடி கண்டுக்காம போறவளே என்னாத்தா.
இந்த கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா நீயும் கண்டுக்காம போற வலை கண்ணாத்தா.
ஹே ஏய்
ஆ ஆ அடி கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா நீயும் கண்டுக்காம போற வலை கண்ணாத்தா.
அடிபட்ட போட்டு காரி வளர்த்து கொண்ட காரி
அடி வட்டப்பட்டு காரி வல்லது கொண்டா தாரி.
அடி கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
அடே கொண்டா மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
அடி கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்டா மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு புள்ள ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு புள்ள ரவுண்டு கொண்ட மேல போட்டு
மேல கொண்ட ஓட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்ட மேல கொண்ட வாசிக்கடா வாசிக்கடா
ஏய் ஏய் அண்ணே அண்ணே ஒண்ணு அண்ணே அண்ணே கொண்ட மேல அண்ணே அண்ணே ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதுண்ணே, நல்லா சொல்லுண்ணே, மேலே ஏறி பண்ணு.
கொண்ட மேலே
ஆ
கொண்ட மேல கொண்ட
என்ன நாக்கு போய் தள்ளுதா? அண்ணே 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 நாக்கு வெளியே வருதுண்ணே. அண்ணே ஆசை தம்பி செத்து போயிட்டியா? ஐயோ
பொம்பளை பிள்ளை டான்ஸ் இருக்குதா அந்த
என்ன நாக்கு வெளியே வந்துருச்சே.
செத்து போட்டாரா?
ஏமா ஐயா ஏம்மா வெளியில வெளியே உள்ள உள்ள தள்ளுமா உள்ள தள்ளுமா நாக்கு. ஆஹா இருக்குதுமா.
அது வந்து வேற மாதிரி லெவல். நீ வேற நீ வேற பேச மாதிரி என்ன ப்ராப்ளமா?
சரி
நல்லா வரிய ரொம்ப பாருங்க. இன்ன வரையும் அன்னை பண்ணல உங்களுக்கு ஏதாவது தோணுச்சா?
தோணுச்சுன்னா என்ன மூத்திரமா?
மூத்திரமா?
ஏம்மா தோணுச்சுன்னா வேற தோணுதா?
ஏய் லூசு அட அப்பா
வேற என்ன வீட்டுக்கு போகணும்னு தோணுதானே கேக்குறியா?
ஆ
இல்லம்மா வேற ஏதாவது உங்களை பார்த்து ஒரே காதல்.
வந்த கதற சொல்லுறிய சொல்லணும்.
ஆ
ஆ என்ன நாக்குல எதுவும் பூத்துருச்சா பிரஷரு?
செய்வோமா? இல்லையா? பத்தக்கு பத்து மார்க்கு போடுற மாட்டேக்கு போடுமா?
எப்படி? ஆ போட போட.
போட்டது பத்தல.
பத்தலையா?
ஓகே போடுமா? ராசாத்தி ஒன்ன கண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன். அது ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன்.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சே, ராப்பகலா கண் விழிச்சே, ராணி உன்னை கைபிடிச்சே, ராப்பகலா கண் விழிச்சே, ராணி உன்னை கைபிடிச்சே.
அடி ராசாத்தி ராசாத்தி ஒன்னே எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன். மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா, மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா, மன்னார் குடிக்கு போகி வந்தேன் மறி கொழுந்து வாங்கி வந்தேன், மன்னார் குடிக்கு போகி வந்தேன் மறி கொழுந்து வாங்கி வந்தேன். ராசாத்தி
ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சே,
அடி ராப்பகலா கண் முழிச்சே, ராணி ஒண்ணு கை பிடிச்சே. சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேனே உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேனே உன்மேல் கண்ணோட்டம். ராசாத்தி
ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சே, ராப்பகலா கண் முழிச்சே,
ராணி உன்னை கை பிடிச்சே. வந்தாடும் சோலையிலே வந்து வந்து மேயிலே,
வந்தாடு சோலையிலே வந்து வந்து அடையிலே,
வந்தாடும் சோலையிலே வந்து வந்து மேயிலே, வந்தாடும் சோலையிலே வந்து வந்து நிக்கையில, வந்து வந்து நிக்கையில வடிவழகு காண வந்து, வந்து வந்து நிக்கையில வடிவழகு காண வந்து. ராசாத்தி
ராசாத்தி அடி ராசாத்தி
ஒன்னே நீ ராப்பகலா கண் முழிச்சே, ராப்பகலா கண் முழிச்சே, ராணி ஒண்ணு கை பிடிச்சே, ராப்பகலா கண் முழிச்சே, ராணி ஒண்ணு கை பிடிச்சே. பரவாயில்ல.